சென்னை புறநகர் மாவட்டம், ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதி, குன்றத்தூர் கிழக்கு ஒன்றியம், பரணிபுத்தூர் ஊராட்சியில் உள்ள தனியார் மண்டபத்தில் கிளை கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் குன்றத்தூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் கே.பி.ஏசுபாதம் தலைமையிலும் மாவட்ட பிரதிநிதி இளவரசி நாகப்பன், எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் நாகப்பன் ஆகியோர் ஏற்பாட்டிலும் நடைபெற்றது. வருகின்ற அக்டோபர் பதினேழாம் தேதி அதிமுகவின் ஐம்பத்தி மூன்றாவது ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு அனைத்து கிளைகளிலும் கழக கொடி ஏற்றி எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரது உருவ சிலைகளுக்கும் படங்களுக்கும் மாலை அணிவித்து இனிப்பு வழங்கியும் ஏழை எளியோருக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கியும் சிறப்பிக்கவும், வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நிர்வாகிகள் அனைவரும் கடினமாக உழைத்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வராக வெற்றி பெற செய்யவும், திமுக அரசால் உயர்த்தப்பட்ட சொத்து வரியை திரும்ப பெற வலியுறுத்தி அதிமுக சார்பில் வருகிற அக்டோபர் எட்டாம் தேதி மௌலிவாக்கத்தில் நடைபெறும் மனித சங்கிலி போராட்டத்தில் கழக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொள்ளவும் நிர்வாகிகளை குன்றத்தூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் கே.பி.ஏசுபாதம் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் கிளை கழக செயலாளர்கள், மகளிர் அணியினர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வலு சேர்க்கின்ற வகையில் இந்த மனித சங்கிலி போராட்டம் அமையப்பட வேண்டும். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறப் போகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு இப்போதே நீங்கள் தயாராகும்படி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி கழக தோழர்கள் சோர்வு இல்லாமல், தொய்வு இல்லாமல் அவரவருடைய பணிகளை செய்யப்பட வேண்டும் என்று கழகத்துடைய பொதுச் செயலாளருடைய அறிவுறுத்தின்படி.